அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
என்னம்மா பிரியா, நான்லாம் பால் கொடுத்தா குடிக்க மாட்டியா என்ன? குடிமா. அச்சோ என்னக்கா இப்படிலாம் சொல்கிறீங்க? நீங்கள் கொடுத்தா நான் ஏன் குடிக்க மாட்டேன்னு சொல்ல போகிறேன்? ம் கொடுங்கக்கா. <laughs> இந்தாம்மா. இனிமே நான் உன்னை ரொம்ப நல்லா பார்த்துக்க போகிறேம்மா. ம் இவ்வளோ நாள் தான் புத்தி கெட்டு போய் அது இதுன்னு என்னென்னமோ பண்ணிட்டேன். இனிமே அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேம்மா. உன்னை நல்லா பார்த்துக்கிறேன். ஆ ம், சரிங்கக்கா. எனக்கு தெரியும்மா பிரியா, எடுத்தோன்னே என்னடா இவ திடீர்னு நல்லவ மாதிரி வந்து பேசுகிறாளேன்னு நீ நினைப்ப. என்னம்மா பண்ணுறது, இவ்வளோ நாள் புத்தி கெட்டு போய் இந்த சொத்து தான் முக்கியம்னு நினச்சி என்னென்னமோ பண்ணிட்டேம்மா. இப்போ தான் எனக்கு புரியுது, சொத்தை விட மனுஷங்க தான் ரொம்ப முக்கியம்னு. அதனால தாம்மா மாறிட்டேன். நீ கவலைப்படாத, இனிமே உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே நானே பார்த்து பார்த்து செய்கிறேன். கேட்கவே சந்தோஷமாக இருக்குக்கா. நீங்கள் திருந்திட்டீங்கன்னு சொல்கிறது கேட்குறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப தேங்க்ஸ்க்கா. நான் குடிக்கிறேன். ம் சரிம்மா, குடி குடி. எனக்கு கொஞ்சம் உள்ள வேலை இருக்குது, நான் போய் வேலையை பார்க்கட்டுமா? சரிங்கக்கா, நீங்கள் போய் வேலையை பாருங்க. உனக்கும் சேர்த்திதாம்மா சமைக்கலான்னு பார்க்குறேன். ராத்திரி என்ன வேணும்னு சொல்லுமா, நைட்டுக்கு அதே நான் செஞ்சு கொடுக்குறேன். இனிமே எல்லாரும் சேர்ந்தே உட்காந்து சாப்பிடுவோம். உங்களுக்கு எதுக்குக்கா சிரமம்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க்கா. நைட்டுக்கு நாங்கள் லக்ஷ்மி அக்கா வீட்டிலே போய் சாப்பிட்ருவோம். இப்போ சும்மா கையில் பார்க்கவே இல்லையேன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்க்கா, அவ்வளோதான். இப்போ நீங்கள் பால் கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்க்கா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்த்துக்குறோம்க்கா. ஓ அப்படியா, சரிம்மா. சித்தி. என்னடா? சித்தி, நான் உங்கள் வயிற்றுல கை வச்சு பார்க்கட்டுமா? பாப்பாவை தொட்டு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கு சித்தி. <laughs> இதெல்லாம் என் கயல் குட்டி கேட்கணுமா? வாடா வா. ம். ஏ கயல். சித்தி சாரி சித்தி, தெரியாம நான் தெரியாம தான் சித்தி, வேணும்னு போடல. <laughs> அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடா கயல், இன்னொரு முறை பால் ரெடி பண்ணிக்கிட்டா போச்சு. இதுக்காக நீ எதுக்கு ஃபீல் பண்ற? ஒன்றும் இல்லடா, தெரியாம தானே கை தட்டிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்காகலாம் என் கயல் குட்டி ஃபீல் பண்ணக்கூடாது. அது எப்படி பிரியா நீ அப்படி சொல்லுவ? கயல். சித்தி கவனம்லாம் உனக்கு எங்க இருக்கு கயல்? குழந்தைய தொட்டு பார்க்கணும்னு போனா அமைதியாக தொட்டு பார்த்துட்டு வரணும். அதை விட்டுட்டு கையில் இருக்க கிளாஸ் எல்லாம் தட்டி விடுற. இப்போ பாரு, அவ்வளோ பால் வேஸ்டா போச்சு. <laughs> என்னக்கா பரவாயில்ல, தெரியாம தானே தட்டி விட்டா. அவ ஒன்றும் வேணும்லாம் தட்டி விடலக்கா. இதுக்காக எதுக்கு பாவம் அவளை திட்டுறீங்க? சின்ன பொண்ணு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. ச்சே, நான் ஒரு பிளான் போட்டா இந்த பிசாசு எல்லாத்தையும் கெடுத்து விட்டுருச்சு. இல்லைன்னா இன்னைக்கே இதை ஒரு வழி பண்ணி இருந்திருக்கலாம். ஷூ, என் வே வேலை எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டா. திரும்பி அந்த மருந்தை வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும் நான். ஃபூ. அது ஒன்றும் இல்லைம்மா பிரியா, இவ என்ன சின்ன பொண்ணா? இல்லை இல்லை, பதினொன்றாவது படிக்கிறா. இன்னும் பொறுப்பா இல்லைன்னா எப்படிம்மா? எல்லாம் கவனமாக பார்த்து எடுத்து செய்யணும்ல, அதனால தான் திட்டுறேன். சின்ன பொண்ணு தான்க்கா, போக போக சரியாயிடுவா. கயல் நீ உள்ளே போடா. ஆ சரிங்க சித்தி. ஐயோ ஐயோ, என் பிளான் ஃபுல்லாக இப்படி நாசமாக போச்சே, என்ன பண்ணுறது? இந்த மருந்தை வாங்குறதுக்கு இன்னும் நான் எவ்வளோ கஷ்டப்படணும். சோ இன்னைக்கு எல்லாம் முடிஞ்சிரும் நினச்சி எல்லா மருந்தையும் இதிலே வர போட்டுட்டனே. இப்போ என்ன பண்ணுறது? என்ன பண்ணி திரும்பி இந்த மருந்தை வாங்க முடியும்? கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி கஷ்டத்தை கொடுத்துட்டே இருக்க? நான் நினைக்கிறத மட்டும் நடக்கவே விட மாட்டேன்றியே. ம் பிரியா, இதெல்லாம் நடத்தாமல் விட மாட்டேன்டி.
என்ன அண்ணி ரொம்ப ஃபீல் பண்றீங்க போல, நீங்க நினைச்சது நடக்கலன்னு?
என்னப்பா சந்தோஷ் சொல்கிற? எனக்கு ஒன்றும் புரியலையே.
இல்ல அண்ணி, இந்த பால் வேற பிரியாக்காக நீங்க கலக்கி கொண்டு வந்தீங்க, அவளால குடிக்க முடியலையேன்னு ரொம்ப வருத்தப்படுறீங்க போலயே. கவலைப்படாதீங்க அண்ணி, இப்ப என்ன அவ பால் குடிக்கணும் அவ்வளவுதானே, இன்னொரு பால் போய் கலந்து கொண்டு வாங்க, அவ குடிப்பா.
ஆமாக்கா, ஃபீல் பண்ணாதீங்க, நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுங்க. என்னம்மா சொல்கிற? எனக்கு ஒன்றும் புரியலையே. அது ஒன்றும் இல்லைக்கா, இந்த முறை பால் என்னால் குடிக்க முடியலேன்னு ஃபீல் பண்ணாதீங்க, நெக்ஸ்ட் டைம் கலந்து கொடுங்க, நான் குடிக்கிறேன்னு சொன்னேன், அவ்வளோதான்க்கா, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ உங்களுக்கு கவலையாக இருந்தால் பிரச்சனையே இல்லைக்கா, இப்பயே கூட போய் கலந்து கொண்டு வாங்களேன், நான் குடிக்கிறேன். ம் சரிம்மா. இவ பேசுகிறதே எதையோ பொடி வச்சு பேசுகிறாங்களே, முன்னாடியே நம்ம பிளான் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? சே சே, நம்ம பிளான் போய் எப்படி இவங்களுக்கு போய் தெரிய போகுது? அதெல்லாம் தெரிய சான்ஸே இல்லை. இவங்க வேற ஏதோ நினச்சி தான் பேசுகிறாங்க. ம் சோ என் பிளானெல்லாம் இப்படி நாசமாக போச்சு இந்த கையில்.
சரி பிரியா, வாடா நம்ம ரூமுக்கு போலாம்.
ம் நீங்கள் ரூமுக்கு போங்க சந்தோஷ், நான் போய் கையில் பார்த்துட்டு வரேன்.
என்னது கையில பார்க்க போறியா? சரி வா, நானும் வரேன்.
சோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் போய் அவகிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன். பாவம் அவ ஒரு ஸ்கூல்லேருந்து வந்ததுலேருந்து தனியாகவே இருப்பா இல்லைங்க. பாவம் வயிறை வேற தொட்டு பார்க்க வந்தா, அதுக்குள்ளே இந்த மாதிரி ஆயிடுச்சு. ரூமில் வேற போய் அமைதியாக உட்காந்துருப்பா. நான் கொஞ்ச நேரம் அவகிட்ட போய் பேசி சமாதானப்படுத்திட்டு வரேன். நீங்கள் போயிட்டு உங்கள் வேலையை பாருங்கள்.
<laughs> சரிம்மா.
இவர் இன்னும் கோவமாக தான் இருக்காரு போலயே. என்ன சாப்பிட கூட வராமல் இங்கேயே உட்காந்துருக்காரு. ம் ஏங்க
ம்
என்னாச்சு மாமா? உங்களை சாப்பிட வர சொல்லிட்டு போனால் நீங்கள் இன்னும் வராமையே இருக்கீங்க. வாங்க சாப்பிட போகலாம்.
இல்ல அனு, எனக்கு வேண்டாம், எனக்கு பசிக்கல, நீ போய் சாப்பிட்டு வா போ.
என்னது பசிக்கலையா? மத்தியானம் சாப்பிட்டது, ஈவினிங் கூட டீ மட்டும்தான் குடிச்சிங்க, ஸ்நாக்ஸ் எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டீங்க. இப்போ என்னன்னா எதுவுமே சாப்பிடாம இருந்தால் எப்படி பசிக்காமல் இருக்கும்? எந்திரிச்சு வாங்க சாப்பிட போகலாம்.
நான் தான் சொல்றேன் தானே அனு, எனக்கு பசிக்கலன்னு விட.
என்னாச்சு இவருக்கு? நம்மளை பார்த்து கூட பேச மாட்டேன்றாரு. என்னவா இருக்கும்? இன்னுமே கோவமா இருக்காரா? சோ காலையில் நடந்ததுக்கு இன்னும் கோவமா இருந்தால் எப்படி என்ன பண்ண முடியும்?
ஏங்க வந்து கொஞ்சமாச்சும் சாப்பிடுங்க. சாப்பிடாம தூங்கினா உங்களுக்கு நைட்டு தூக்கம் வராதுல்ல, பசிக்கும். சொன்னால் கேளுங்க.
அனு, நான் தான் பசிக்கலன்னு சொல்லிட்டேன், எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டேன். விட, சும்மா ஏன் திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்க? நீ போய் சாப்பிட்டு வந்து படு போ.
ம், இவர்கிட்ட இப்படி சொன்னாலாம் கேட்க மாட்டாரு. இருங்க வரேன்.
ஏய் என்னடி இது?
ம், பார்த்தா எப்படி தெரியுது?
நான் தான் எனக்கு எதுவும் வேண்டாம் பசிக்கலன்னு சொன்னேன்ல, சும்மா இப்படி போட்டுட்டு வந்து வச்சா மட்டும் நான் சாப்பிடுவேனா? எனக்குலாம் எதுவும் வேண்டாம், எடுத்துட்டு போ.
அதெல்லாம் முடியாது. இப்போ நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும். எப்படி சாப்பிடாம இருக்கீங்கன்னு நான் பார்க்குறேன். இப்போ மட்டும் நீங்கள் சாப்பிடல, நானும் சாப்பிட மாட்டேன் சொல்லிட்டேன்.
இங்க பாரு அனு, எனக்கு தான் பசிக்கலன்னு சொன்னேன், அதனால தான் நான் வேண்டான்னு சொல்றேன். நீ சாப்பிடாம இருக்கிறதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது. ஒழுங்கா சாப்பிட்றி. நீ முன்னாடியே பசிக்குதுன்னு சொன்னல, எப்பவும் இந்த மணிக்கெல்லாம் சாப்பிட்டே முடிச்சிருவேன். இன்னும் சாப்பிடாமையா இருக்க? நீ சாப்பிடு.
நான் சொல்கிறேன்ல, நீங்கள் எப்படி சாப்பிடாம இருப்பேன்னு பிடிவாதமாக இருக்கீங்களோ அதே மாதிரி தான் நானும் பிடிவாதமாக இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டா மட்டும்தான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா நானும் சாப்பிட மாட்டேன். எனக்கும் வேண்டாம். ஆ, வாய் தரேங்க.
ஆ ம் அதான் நான் சாப்பிடலாம்ல, நீயும் சாப்பிடு.
நீங்கள் முதல்ல சாப்பிட்டு முடிங்க, அப்புறமா நான் சாப்பிட்றேன். வாய் தரேங்க.
ஆ
இரு கரைகளை உடைத்திடவே
ம்
ஆ
பெருகிடுமா கடலலையே. இரு இரு உயிர் தத்தளிக்கையில் வழி சொல்லுமா கலங்கரையே.
ஆ
உனதலைகள் என்னை அடிக்க கரை சேர்வதும்
அனு,
சொல்லுங்க மாமா.
கனாவில் கரைந்திட.
என் மேல உனக்கு கோவமா அனு? எ- என் மேல உனக்கு கோவம் தானே?
என்னது கோவமா? நான் எதுக்காக உங்கள் மேலே கோவப்படணும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் எதுக்கு கோவப்படணும்?
சாரி அனு, என் அம்மாக்காக நான் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். அவங்க இந்த அளவு பேசுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கலடி. எனக்கு நல்லா தெரியுது உன் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம்ல. சாரி செல்லம்.
என்ன மாமா நீங்கள் மத்தியானம் நடந்தது அது இன்னும் மறக்காமல் அதையே யோசிச்சுட்டு இருப்பீங்களா என்ன? நான் அதெல்லாம் எப்போவோ மறந்துட்டேன். நீங்கள் தான் இவ்வளோ அவசரப்பட்டு இவ்வளோ பேசியிருக்க தேவையில்லைங்க. பாவம் அத்தை ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க.
இல்ல அனு, நான் பேசினது எல்லாமே கரெக்டு தான். உன்னை அவங்க எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்காங்கல்லடி. இவ்வளோ நாளா என்கிட்ட நீ எதையுமே சொல்லாம இருந்திருக்க. நீ சொன்னதுக்கு அப்புறமும் நான் கண்டிப்பா ஏதாவது ஒரு முடிவு எடுத்திருக்கணும். ஆனா கல்யாணம் அது இதுன்னு என்னால முடிவு எடுக்காம தள்ளி போயிட்டே இருக்குல்ல. உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டே இருக்கான்ல. எங்க அம்மாலாம் இதுக்கப்புறமும் உன்னை திருந்தி ஏத்துப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை அனு. அதனால நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
என்னது? என்ன சொல்கிறீங்க? என்ன முடிவெடுத்திருக்கீங்க?
இங்க பாரு அனு, நான் எந்த முடிவெடுத்தாலும் அது கண்டிப்பா நம்ம நல்லதுக்காக தான் எடுப்பேன். நான் ஒரு முடிவெடுத்தா அது கரெக்டாக தான் இருக்கணும்னு நீ எப்பயும் என்கிட்ட சொல்லிட்டே இருப்பல்ல. இங்க பாரு, இப்ப நான் எடுத்திருக்கிற முடிவும் அஹ், நமக்காக தான். உம், நம்ம ஃபேமிலிலையும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. எனக்கு எப்பவும் நீயும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அனு. அதனால தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். உம், நான் சொல்றேன், உனக்கு பிடிக்கலனாலும் நீ அக்செப்ட் பண்ணிக்கணும்.
என்ன சொல்ல வரீங்க?
அது
வேண்டாம் மாமா, இப்போ எதுவும் என்கிட்ட சொல்லாதீங்களே. எனக்கே புரியுது நீங்கள் எந்த முடிவு எடுத்திருக்கீங்கன்னு. என்னால் அது ஏற்றுக்க முடியாது தான். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க. ப்ளீஸ் உங்கள் வாயால் என்கிட்ட அதை சொல்ல வேண்டாம். கல்யாணம் முடியட்டுமே.
இங்க பாரு அனு, நானும் எவ்வளவோ வெயிட் பண்ணிட்டேன். நானும் அம்மா கண்டிப்பா இப்ப திருந்திருவாங்க அப்ப திருந்திருவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அவங்க சுத்தமா திருந்துடலடி. உன்னதான் அனு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்திட்டே இருக்காங்க. டெய்லி நீ கஷ்டப்பட்டுட்டே இருக்க, அழுதுகிட்டே இருக்க. என்னால் அதை பார்க்கவே முடியல. நீயாச்சும் போல்டா இருக்கணும். நீ அவங்க கிட்ட போல்டா எதுவும் பேசவும் மாட்டேன்ற. எனக்கு கஷ்டமா இருக்குமா இல்லையா? நான் இல்லாதப்பவும் உன்னை இப்படி தானே கஷ்டப்படுத்துறாங்க. அதான்
இங்கே பாருங்க மாமா, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நாம் எடுத்திருக்க அந்த முடிவு சரியில்லை. என்னால் இந்த ஃபேமிலி விட்டு வர முடியாதுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேமிலி, உங்களுக்கே நல்லா தெரியும்ல. என்னால் இவங்க இல்லாமலாம் இருக்கவே முடியாது.
எனக்கு தெரியும்டி, நீ கண்டிப்பா ஒத்துக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன்னால இந்த குடும்பத்தை விட்டு இருக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா எனக்கு வேற வழி தெரியல அனு. கண்டிப்பா இந்த முடிவு தான் கரெக்டா இருக்கும். ஏன்னா நீ தினமும் அழுகுறது என்னால பார்க்க முடியல. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ சந்தோஷமா இருக்கணும் அனு. அதனாலதான் இந்த முடிவு எடுத்திருக்கேன்.
என்ன மாமா எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனு. இப்போ எதுக்கு அதை பத்திலாம் பேசிக்கிட்டு? கல்யாண வேலை தலைக்கு மேல இருக்கு. கல்யாணம்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் என்னதான் இருந்தாலும் பார்த்துக்கலாம். சரியா? தூங்கலாமா?
மாமா
தூக்கம் வருதானு? தூங்கலாமா?
ம் சரிங்க, நீங்கள் தூங்குங்க. ஏன் என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க? தூங்குங்க. தூக்கம் வருதுன்னு சொன்னீங்கல்ல.
நீ தூங்கலா?
எனக்கு தூக்கம் வரலங்க. நான் கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்குறேனே, நீங்கள் தூங்குங்க மாமா.
அது எப்படிங்க மேடம் உங்களுக்கு தூக்கம் வரும்? நான் சொன்ன விஷயம் அப்படி கரெக்டா? இப்போ கவலைப்படுறதுக்கு இன்னொரு விஷயம் வந்துருச்சு உனக்கு. உன்னால என்னடி பண்றது? இப்ப நீ எனக்கு தூங்கணும். நீ தூங்கினதுக்கு அப்புறம் தான் நான் தூங்குவேன். வந்து படுவா.
ம் நான் இப்படியே படுத்துக்கிறேன்.
நீ பேசும் வார்த்தைகள் சேகரித்து செய்வேன் அன்பே உரகராதி.
சரிடா படு.
நீ தூங்கும் நேரத்தில் தூங்காமல் பார்ப்பேன் தினம் உன் தலை கோதி.
என்னடி தூங்கல?
காதோரத்தில் எப்போதுமே உன் மூச்சு காற்றின் வெப்பம் சும.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? நான் கூட இவளை ரொம்ப நேரமா பார்க்கவே முடியலையேன்னு வீடு ஃபுல்லா சுத்திட்டு வரேன். இங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கா? அதுவும் தனியா உட்காந்துருக்கா.
என்னன்னே தெரியலம்மா, எனக்கு உங்கள் ஞாபகம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குமா. உங்களை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கு.
டாடி எப்பவும் சொல்லிகிட்டே இருப்பார் இல்லைம்மா, நீங்கள் ஸ்டார்ஸோட ஸ்டார்ஸாக இருந்து என்னை எப்பயும் நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்களாம்மா. எனக்கு ஒரு சின்ன கஷ்டம் கூட வர விடாமல் மேலேருந்து எனக்காக எல்லாம் பண்ணிகிட்டே இருப்பீங்கன்னு டாடி எப்பயும் சொல்லுவாருமா. ஆனால் இவ்வளோ நாளாக என்றைக்கும் நான் உங்களை இவ்வளோ மிஸ் பண்ணதே இல்லைம்மா. எனக்கு டாடி என்னை மிஸ் பண்ணவும் விட்டதில்லை. எல்லா விஷயத்துலேயும் டாடி என் கூடவே இருந்திருக்காரு. நீங்கள் இல்லாத இடத்துல கூட உங்களுக்கு பதிலான டாடி இருந்திருக்காரு. ஆனால் இப்போ கல்யாணம்னு வரப்ப உங்களை நான் பார்க்கணும் போல இருக்கு. என் கல்யாணத்துக்கு நீங்கள் என் கூடவே இருக்கணும் போல இருக்குமா. என்னன்னே தெரியல, ரொம்ப ஞாபகமாக இருந்துகிட்டே இருக்கு. அது காலையிலேருந்து உங்கள் ஞாபகமாகவே இருக்குமா. I love you so much அம்மா. I miss you too.
Aishu.
ஆ சொல்லுங்க அரவிந்த், என்ன எப்போ வந்தீங்க?
ஆம், நான் இப்பதான் ஐஷு வந்தேன். என்னாச்சு இங்க வந்து தனியா உட்காந்துருக்க?
அது ஒன்றும் இல்லைங்க, சும்மாதான். நீங்கள் வருவீங்கன்னு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். நீங்களும் வரவே இல்லையா? இன்னைக்கு என்னாச்சு, ஒர்க் அதிகமா? இன்னைக்கு வரவே லேட் ஆயிடுச்சு.
ஆமா ஐஷு, கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அதான் லேட் ஆயிடுச்சு. ஆனா நான் உனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தேனே, நீ பார்க்கலையா என்ன?
அப்படியா? ஃபோன் ரூமில் இருக்குன்னு நினைக்கிறேங்க, அதான் நான் பார்க்கல, எனக்கு தெரியல. சரி, சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா?
ஆ நான் சாப்பிட்டேங்க. சரி, என்ன?
என்னன்னா நீ தான் சொல்லணும். ஏன் இப்படி தனியா உட்காந்துருக்க? என்னாச்சு? ஏதோ சைலண்டாவே இருக்க, எப்பவும் இருக்க அந்த ஜாய் இல்லையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அரவிந்த், சும்மா தான் உட்காந்துருக்கேன். சரி, வேற?
ஐஷு, என்கிட்ட நீ மறைக்காத. இவ்வளோ நேரம் நீ தனியா பேசிட்டு இருந்தத நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். அப்புறம் ஏன் என்கிட்ட மறைச்சிட்டு இருக்க?
என்ன சொல்கிறீங்க? கேட்டிங்களா?
ஆமா, நீ உங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஐஷு, இப்ப எதுக்குடா அழுற? அழாத,
ஒன்றும் இல்லை அரவிந்த், எனக்கு
இங்க வா. அழாத, இங்க வா. ஐஷு, இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க? இங்க பாரு, நீ அழுதா உங்க அம்மாக்கு பிடிக்காதுன்னு நீ எத்தனை முறை சொல்லியிருக்க. அதனால தான் எப்பயும் நான் அழமாட்டேன், ஜாலியா நான் சிரிச்சு பேசிட்டே இருந்தாதான் எங்க அம்மாக்கு பிடிக்கும், நான் அழவே மாட்டேன்னு என்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன். இப்ப எதுக்கு குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை அரவிந்த், உங்களுக்கு தெரியாது, சின்ன வயசுலேருந்து எனக்கு எங்கள் அப்பா மட்டும்தான் தெரியுமா. எந்த விஷயத்துலையும் நான் ஏங்கக்கூடாதுன்னு எங்கள் அப்பா பிஸ்னஸை கூட செகண்டாக தான் பார்ப்பார், என் சந்தோஷத்தை தான் ஃபஸ்ட்டு பார்ப்பார். இப்போ நான் வேணா உங்ககிட்ட கிண்டலுக்கு சொல்லலாம், அவருக்கு என்னை விட பிஸ்னஸ் தான் ரொம்ப முக்கியம்னு. அப்படிலாம் எதுவுமே இல்லை அரவிந்த், ஃபஸ்ட்டு நான் தான். எனக்காக என்னனாலும் பண்ணுவார். எத்தனையோ முறை எத்தனையோ கோடி லாபம் வர பிஸ்னஸ் எல்லாம் நான் அழுதுன்னு மீட்டிங் கூட அட்டன் பண்ணாமல் வந்திருக்காரு தெரியுமா.
அவ்வளோ பாசமாக இருப்பார் எங்கள் அப்பா. என்னதான் எங்கள் அப்பா என்னை அம்மா மாதிரி பார்த்துக்கிட்டாலும் எந்த இடத்துலையும் நான் எங்கள் அம்மாவை மிஸ் பண்ணதே கிடையாது. ஆனால் இன்னைக்கு என்னமோ தெரியலங்க, இதுக்கு முன்னாடி நான் இப்படி அழுததும் இல்லை. எனக்கு என்னன்னே தெரியல, கல்யாண நாள் நெருங்க நெருங்க எனக்கு எங்கள் அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு. என் கல்யாணத்தில் அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து இருந்திருந்தா இன்னும் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும்ல.
ஐஷு, நீயே சொல்றல்ல உனக்கு உனக்கு அம்மாவாவும் அப்பாவாவும் அங்கிள் இருக்காருன்னு. அப்புறம் நீ இப்படி அழுறத அங்கிள் பார்த்தா தாங்குவாரா? நீயே சொல்லு. நீ எப்பவும் அழக்கூடாதுன்றதுக்காக தான் எல்லாத்தையும் அவர் மனசுக்குள்ளே வச்சிருக்காரு. உனக்கு இருக்க ஃபீலிங் அவருக்கு இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனா உன் முன்னாடி ஃபீல் பண்ணா என் பொண்ணு கஷ்டப்படுவாளோன்னு தானே உன்கிட்ட எந்த ஃபீலிங்ஸுமே காட்டாம எல்லாமே இதா இருக்காரு. இப்ப நீ அழுறது மட்டும் அவருக்கு தெரிஞ்சா எவ்வளோ கஷ்டப்படுவாரு. அப்ப நம்ம பொண்ணை நம்ம அம்மா மாதிரி பாத்துக்கலையா, அதனால தானே இவ அம்மாவை மிஸ் பண்றான்னு நினைக்க மாட்டாரா?
அதெல்லாம் இல்லை அரவிந்த், எனக்கு எங்கள் அப்பா தான் எல்லாத்த விட ஃபஸ்ட்டு. என்னன்னு தெரியல, சும்மா தான் கொஞ்ச நேரத்தில் நானே சரியாயிடுவேங்க.
இங்க பாரு ஐஷு, நீ எதுக்காகவும் ஃபீல் பண்ணக்கூடாது. இனிமே எல்லாத்துக்காகவும் நான் இருக்கேன்ல உன் கூட. உன்னை கண்டிப்பா நான் நல்லா பார்த்துப்பேன். ம், என் அம்மாவை தான் நீ இனிமே அம்மான்னு கூப்பிடு, என் அப்பாவை அப்பான்னு கூப்பிடு. இனிமே உனக்கு அம்மா இல்லைன்ற ஃபீலிங்கே வரக்கூடாது. என் அம்மா உன்னை அம்மா மாதிரி பார்த்துப்பாங்க, சரியா? நான் இருக்கேன்லடி, நான் உன்னை பார்த்துக்கிறேன்.
ரொம்ப thanks Aravind, நீங்கள் எல்லாத்துக்காகவும் எனக்கு எப்பவுமே சப்போர்ட்டாக இருக்கீங்க. நான் நிஜமாவே லக்கி தான். ஆனால் என் அம்மா அப்பாவா நான் எங்கள் அப்பாவை தான் பார்க்குறேன். நான் அவங்கள தவிர.
சரி சரி, எனக்கு புரியுது, எனக்கு எல்லாம் புரியுது ஐஷு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உன் கூடவே இருக்கேன்ல, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன். இங்கே பாரு, எதுக்காகவும் நீ அழவே கூடாது. என் பொண்டாட்டி இப்படி அழுதாலாம் நல்லாவே இல்லை. எப்பவும் ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே இருக்க ஐஷு தான் நல்லா க்யூட்டாக இருக்கா. இங்கே பாரு, என் பொண்டாட்டி இப்படி அழுதுகிட்டே இருக்கிறது எனக்கு பிடிக்காது. என் பொண்டாட்டி எப்பவுமே சிரிச்சுட்டே தான் இருக்கணும். எங்க இப்போ ஐஷு சிரிச்சின்னா தான் நான் இப்போ உன்னை விடுவேன். இல்லைன்னா நைட் ஃபுல்லாக நீ இங்கே தூங்க வேண்டியது தான்.
சரி அரவிந்த், நான் அழமாட்டேன், ஓகேவா? உங்ககிட்ட பேசின உடனே எல்லாமே நார்மலான மாதிரி இருக்கு. நீங்கள் எப்பவும் என் கூடவே இருப்பீங்கல்ல?
ஆமா ஐஷு, எப்பவும் கண்டிப்பா நான் உன் கூடவே தான் இருப்பேன். உன்னை விட்டு நான் எங்க போவேன் சொல்லு? இனிமே உனக்கு அவன் அம்மா ஞாபகமே வராத அளவு நான் பார்த்துப்பேன். நீ வேணா பாரு, உன்னை நான் அவ்வளோ பார்த்துப்பேன். ம்.
சரிங்க.
என் பொண்ணு இவ்வளோ கஷ்டப்படுறாளே, இதுவரையும் ஒரு நாள் கூட அம்மா வேணும்னு என்கிட்ட கேட்டதே இல்லை. ஆனா கல்யாணம்னு வரப்ப அம்மாவை ரொம்ப எதிர்பார்க்குறா. லக்ஷ்மி, நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்றேன்னு எனக்கு தாண்டி தெரியும். அதனால தான் உன்னை இருக்க வேண்டிய இடத்துல என்னால் இன்னொரு பொண்ணை நினைச்சு பார்க்க முடியல. அதனால தான் நீ இறந்ததுக்கு அப்புறமும் நான் யாரையும் கல்யாணமும் பண்ணிக்கல. என் பொண்ணை இப்போ கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன். அவளுக்கு அப்புறம் நான் எப்படி இருக்க போறேன்னு எனக்கு தெரியலடி. என் பொண்ணு மிஸ் பண்றாலோ இல்லையோ, உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
அரவிந்த் நல்ல மாப்பிள்ளையா இருக்காரு. என் பொண்ணை நல்லா பாத்துப்பாருன்னு எனக்கு சந்தோஷமா இருக்குடி. நம்ம பொண்ணு அவர் கூட இருக்கப்ப சந்தோஷமா இருப்பா. சரி ஐஷு, ரொம்ப நேரம் ஆச்சு பாரு, போய் படுக்கிறியா?
அரவிந்த், இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் என் கூட இருங்களேன். கொஞ்ச நேரம், அதுக்கப்புறம் உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ம்
லூசு, இப்ப நான் என்ன எனக்காக வாடி சொன்னேன்? நீ பாவம் ரொம்ப நேரம் தூங்காம இருக்கேன்னு சொன்ன. உனக்கு எவ்வளோ நேரம் தோணுதோ அவ்வளோ நேரம் இப்படியே சாஞ்சிட்டு இரு. நான் எதுவும் சொல்ல மாட்டேன், சரியா? உனக்கு எப்ப ரிலாக்ஸா ஃபீல் ஆகுறியோ அப்ப நீ போனா போதும்.
உன் கருங்கூந்தல் கொள்ளாகத்தான் எண்ணம் தோன்றும், உன் காதோரம் உரையாடித்தான் ஜென்மம் தீரும்.
ம்.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும். உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றுமே இல்லை.
தூங்கிட்டாளே, சரி தூங்கட்டும்.
பெண்ணே பெண்ணே நீ இல்லை என்றால் என்ன?